போயிடும். நான் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் நான் யூஎஸ் போயிருந்தேன், அமெரிக்கா போயிருந்தேன். அதில் டல்லஸ் பக்கத்தில் டக்கோடான்னு ஒரு இடம், சவுத் டக்கோடான்னு. அந்த இடத்துக்கு நான் போயிருக்கும்போது ஒரு ஒன் மந்த் அங்கே ஸ்டே பண்ணியிருந்தேன். அப்புறம் என்னோட அந்த ஃபார்ட்டி டேஸ் முடிஞ்சு முடிஞ்ச உடனே என்னோட பயணங்கள் எல்லாமே முடிஞ்சு. ஆனால் எனக்கு வீசா இருப்பது பத்து வருஷ வீசா. வீசா எனக்கு கொடுத்துருந்தது கவர்மெண்ட் கொடுத்தது பத்து வருஷ வீசா. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சாத்தியமே இல்லை. என்னோட ஏஜென்ட் கேட்குறாரு, நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது, சார் நான் யூஎஸ் போகணும். அப்போ அவர் சொல்கிறாரு, உங்கள் பேரில் என்ன அசட் இருக்குது, சொத்து இருக்குன்னு கேட்டார். நான் சொன்னேன், எங்கள் அப்பா பேரில் கூட எந்த சொத்துமே இல்லை. ஏன்னா சர்ச்சு ப்ராப்பர்ட்டி, அக்கா மாலா அக்காவுக்கு தெரியும், எல்லாமே சர்ச்சோட பேர் தான். எங்கள் பேரில் ஒன்றுமே இல்லை சார்னு சொன்னேன். சரி, உங்கள் பேரில் பைக் இருக்கான்னு. எனக்கு இப்போ கல்யாணமாகி எட்டு வருஷம் ஆகுது. எங்கள் அப்பா எனக்கு வாங்கி கொடுத்ததை இப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்தாங்க. சரி, உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு கேட்டார். நான் சொன்னேன் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குன்னு சொன்னேன். அவர் சொன்னார், அந்த டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை சென்னைக்குனா வந்துட்டு என்ன செய்யுங்க, மறுபடியும் மானாமதுரை போயிருங்க அப்படி சொன்னார். ஏன்னா அது அவ்வளோதானே. இந்த மாதிரி நிறைய எனக்கு ஆப்ஸ்டக்கிள்ஸ் இருந்துச்சு. உங்கள் பேரில் என்ன அசெட் இருக்குது? ஒரு அசெட்டும் இல்லை. சரி, ஃபைனலாக ஒரு கேள்வி கேட்டார், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா சார்? எனக்கு டுவெண்ட்டி எயிட் இப்போ ஏஜ், நான் இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்போ சாத்தியமே இல்லை அப்படி சொல்லிட்டார். எனக்கு நான் ஆக்சுவலாக நான் வெளிநாடு போகும்போது அவர் தான் சென்னையில் இருக்கிறார், அந்த ஏஜென்ட்டு. அவர் தான் எனக்கு எதுக்கு எடுத்தாலும் பண்ணுவார். நான் சிங்கப்பூர் ஒரு எட்டு முறை போயிருக்கிறேன். இப்படி பல நாடுகளுக்கு நான் போகும்போது அவர் தான் எனக்கு டிக்கெட்லாம் புக் பண்ணுவார். அப்போ அவர் என்னைய எப்படி டீக்ரேட் பண்ணுறார், சுச்சுவேஷன்ஸை பார்த்து அவர் சொல்கிறார். இப்போ நான் சொன்னேன், இல்லை கர்த்தர் எனக்கா எல்லாம் செய்வார் சார், நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். Fifteen thousand non refundable amount. நான் பாஸோ ஃபெயிலோ அந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் எனக்கு ரீஃபண்ட் ஆகாது. ஆனால் அதில் நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் நீங்கள் தைரியமாக பண்ணுங்க அப்படின்னு ஃபிஃப்டீன் தௌசண்ட் நான் கொடுத்து பண்ணிட்டேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஒவ்வொரு காரியமாக செஞ்சார். எனக்கு வீசா கிடைச்சது டென் இயர் வீசா. இதே போல் பாருங்கள், எனக்கு ஒருத்தவங்களே ஒரு விசுவாசியே எனக்கு என்ன செஞ்சாங்க, டிக்கெட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் எனக்கு டிக்கெட் போட்டு என்னை அனுப்புனாங்க. இப்படி ஆண்டவர் பலவிதமாக, நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீங்க, கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துவார். உங்கள் ஊழியத்தின் தேவைகளை உங்களை காட்டிலும் நம்மளை காட்டிலும் ஆண்டவர் நல்லா அறிஞ்சிருக்கிறார். அவர் நமக்கு தகப்பன் அல்லவா? ஸ்தோத்திரம். அதனால நம்முடைய எல்லா டெப்த் ஆஃப் ஹார்ட்லாம் அவருக்கு தெரியும். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் விழுந்து போன எல்லாரையும் அவர் மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் கர்த்தர் தூக்கி நிறுத்துகிறவர். நம்முடைய பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும்படி கர்த்தர் வாஞ்சிக்கிறார், தாகமாக இருக்கிறார். அப்போ பாருங்க, நான் போயிட்டேன், யூஎஸ் போயிட்டேன். இதெல்லாம் பெரிய ஸ்டோரி. நான் போனதுக்கப்புறம் ஸ்தோத்திரம். அங்கே நான் இருக்கும்போது இந்தியாவிலேருந்து ஒரு பாஸ்டர் வந்தார். நான் ஸ்பெசிஃபிக்காக எந்த ஸ்டேட்டு சொல்ல விரும்பலை, let it be hidden, மறைஞ்சே இருக்கட்டும். இந்தியாவிலேருந்து ஒரு பாஸ்டர் என்னோட வந்தார். அவர் சொன்னார், அவர் பாஸ்டர், அவர் ஊழியக்காரர் பாஸ்டர். அவர் சொல்கிறாரு, பயங்கரமாக பேசுவார், அவுட்வேர்ட்லி வெளிப்புறமாக பேசுவார், ஆனால் உள்ளக்க I think it's like a zero. அப்போ அவர் சொன்னார் என்கிட்ட, அருண், நமக்கு இங்கே நமக்கு எல்லாம் முடிஞ்சு, நம்ம என்ன செய்யலாம், நமக்கு பத்து வருஷம் வீசா கொடுத்துருக்குறாங்க, இங்கேயே நம்ம ஸ்டே பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். அவர் போனது ரைட்டு தான், கொடுக்கப்பட்ட வேலை முடிஞ்சது என்ன செய்யணும், he has to come back, அவர் திரும்பி வரணும். ஆனால் அவர் சொன்னார், நம்ம இங்கேயே இருந்து ஏதாவது ஒரு சர்ச்சில் ஊழியம் செய்வோம். வாலண்டியர்ஸாக அவர் என்ன செய்கிறாரு, நம்மளாம் வாலண்டியராக போய் என்ன செய்வோம், கேட்போம், ஏதாவது ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுவோம். அவருடைய சிந்தையை பாருங்க. ஆனால் நான் சொல்லிட்டேன், sir I have pastor I have lot of commitments, எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, I need to go back to my place, எனக்கு நிறைய ஊழியங்கள் இருக்குது, நான் போகணும். ஆனால் நாங்கள் ஊழியம் செய்கிறது பார்த்திபனூர் வில்லேஜ் தான், அது கிராமம் தான், இன்னும் அது ஊராட்சி தான். ஆனால் அது பேரூராட்சி ஆக வேண்டியது, அது ஒரு சில பாலிடிக்ஸ் சுச்சுவேஷன்ஸ்னால அவங்க அதை ஊராட்சியாகவே வச்சுருக்கிறாங்க. ஆனால் எனக்குள்ளே என்ன ஆசைன்னா, எங்கள் அப்பாவுடைய ஊழியத்தை, அப்பா செய்கிற ஊழியத்தை நம்ம அப்பாவோட சேர்ந்து செய்யணும். இது கிராமமாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருக்கட்டும், கர்த்தர் நம்மையும் என்ன செய்வார், ஒரு ஆயிரங்களுக்கு பதினாயிரங்களுக்கு ஒரு ஊழியக்காரரை கர்த்தர் நம்மை மாற்றுவார் சொல்லி நான் அப்படியே வந்தேங்க. கர்த்தர் எங்களுடைய ஊழியத்தை கர்த்தர் பெருக செஞ்சுக்கிட்டே இருக்கிறார், உயர்த்திக்கிட்டே இருக்கிறார். எங்கள் அப்பா கூட கடந்த நாளில் ரொம்ப பலவீனமாக சிக்காயிட்டாங்க. பிரெயினில் கிளாட் ஆயிடுச்சு, பிளட் கிளாட், ரொம்ப பலவீனமாயிட்டாங்க, நடக்கக்கூட முடியாது, ரொம்ப அப்படியே என்ன சொல்கிறது, தலை அந்த அளவுக்கு அவங்களுக்கு சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அதே நேரத்தில் பாருங்கள், எங்கள் சர்ச்சுக்கு ஒரு வேன் வாங்கணும், அப்பாவுக்கு முடியலை. அதே டைம்லையே எங்கள் சர்ச்சுக்கு ஒரு நல்ல டெம்போ டிராவலரை வாங்குறதுக்கு ஏசப்பா உதவி செஞ்சார். சூழ்நிலையை கண்டு பயப்படாதீங்க, கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்குமானால் சகலத்தையும் நம்ம செய்ய முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சூழ்நிலையில கண்டு பயப்படாதீங்க, பாக்கெட்டில் பணம் இல்லையேன்னு பயப்படாதீங்க, பீரோவில் பணம் இல்லையேன்னு பயப்படாதீங்க. கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்தால் மனுஷன் நமக்கு என்ன செய்வா? The Lord is on my side. தாவீது சொல்றார், கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறார். எல்லாரும் சொல்லுங்களேன், கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறார் சொல்லுங்க. விசுவாசத்தோடு சொல்லுங்க, கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறார், கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறார். பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுங்களேன், ஐயா அம்மாவை பார்த்து கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் சொல்லுங்களேன். சிரிச்சு சொல்லுங்களேன், சந்தோஷமா சொல்லுங்களேன், மகிழ்ச்சியா சொல்லுங்களேன். ஏன் என்ன அழுகிறீங்க? கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவா. யோபுவை பார்த்தீங்கன்னா எல்லாமே he lost everything, அவர்கிட்ட எல்லாமே போச்சு. மனைவியும் போயிட்டாங்க. மனைவி போயிட்டாங்கன்னா இவங்களுக்கு ஆப்போசிட் குரூப்ல இருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன், நீ ஏயா இன்னும் வாழ்ற, செத்து தொலையா அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு. ஆனா அப்பயும் அவர் சொல்றாரு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் தான் நம்ம ஆண்டவர். எத்தனை பேர் நம்புறீங்க? கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா, ஹல்லேலூயா. மார்போடு ஆணைப்பாரே மான கவலைகள்.
மார்போடு அணைப்பாரே. எஸ், மன கவலைகள் தீர்ப்பாரே. ஒரு தாய் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். நம்ம தட்டி எழுப்பிக்கிட்டே இருக்கிறார். ஒரு தாய் ஆமே, ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர். ஹல்லேலூயா. உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? சொல்லுங்களே, உமக்கொப்பா. எஸ் மாஸ்டர். ஓ, உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர். வானத்திலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும். All authority has been given to me. வானத்திலும் கர்த்தாவே தேவர்கள் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? சொல்லுவோ, கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் உமக்கொப்பானவர் யார்? இயேசுவே, எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். ஓ, உமக்கொப்பானவர் யார்?
வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர், வானத்திலும் கர்த்தாவே தேவர்களே உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களே உமக்கொப்பானவர் யார்? மீண்டும் ஒரு முறை கன்ஃபஸ் பண்ணுவோமா? கர்த்தாவே உமக்கொப்பானவர் யார்? இயேசுவே. ஐயா வாழ்க வாழ்க, உங்க நாமம் மட்டும் வாழ்க. ராஜா வாழ்க வாழ்க. எளிமையான எங்களையே என்றும் நினைப்பவரே, எளிமையான எங்களையே என்றும் நினைப்பவரே. எங்கள் ஒளி எங்கள் ஒளி மாயமே துணையாளரே, உள்ளத்தின் ஆறுதலே. எங்கள் ஒளி மாயமே துணையாளரே. ஐயா வாழ்க, இயேசு வாழ்க, உம் நாமம் வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. கூரை நீக்கும் வல்லவரே கோடி ஸ்தோத்திரமே. கூரை நீக்கும் பாவக்காரை போக்கும் கர்த்தாவே. ஓ சொல்லுவோமா? பாவக்காரை டைவர்ஷன் மைண்ட் வேணாம், உற்சாகமா. ஓ ரபால ஷகரபா. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க, இயேசுவே ராஜா வாழ்க. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு, நீர் மாத்திரம் போ ஓ நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போ. எத்தனை பேர் ஐயா அம்மா சொல்ல விரும்புறீங்களா? நீர் மாத்திரம் போதும் இயேசுவே, என் ஊழியத்துக்கு நீங்க போதுப்பா, என் பிள்ளைகளுக்கு நீங்க போதும் ஆண்டவரே. ஆமென். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு, நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும். ஓ எனக்கு நீர் மாத்திரம் போதும். அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, இயேசுவே அல்லேலூயா. மகிமை கனம் உமக்கே. அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, இயேசுவே அல்லேலூயா ஓசன்னா, ஓ அல்லேலூயா ஓசன்னா. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம், அல்லேலூயா இயேசுவே, அல்லேலூயா ஓசன்னா, ஓ Alleluia, Hosanna. Alleluia. Yes, Master. Alleluia, Hosanna. Oh, Alle. Alleluia, Hosanna. Alleluia. Oh, Rakatara Balara Karashegara Balaba. Oh, Rabala Shegara Karadura Biala Rabala Karaduraba. எத்தனை பேர் அபிஷேகத்தை பெற்றுக்கிறீங்க? கொஞ்ச நேரம் அந்நிய பாஷையில பேசுங்களேன். ரபல கரதூரபியால ரஷேகரபல கரதூரபா. ஊழியக்காரவங்க தானே, நம்ம நல்ல அந்நிய பாஷையில பேசுவோம். அரி பல கதரப ஷேகரபல கரதூரபா. ஓ ரபல கரதூரபியால ரபல கரதூரபா. இந்த காலை வேளையில கர்த்தர் நம்முடைய பாத்திரத்தை அபிஷேகத்தினாலே நிரப்ப விரும்புகிறார். அவருடைய வல்லமையினாலே நம்மை நிரப்ப விரும்புகிறார். சோர்ந்து போன நம்முடைய எலும்புகளை கர்த்தர் நினமுள்ளதாக்க போகிறார், பலமுள்ளதாக்க போகிறார். ஓ ரபல ஷகரபல கரதூர வியாழர ஷகர கரதூர வியாழரபா. ஓ ரபல கரதூர வியாழர கரதூரபா ஷகரபல கரதூரபா. ஐயா பேசுங்களே. ரபல கதர பலர கரதூர வியாழர ஷகரபல கரபா. கர்த்தர் நமக்கு கொடுத்த கிருபைய, வரங்கள், அபிஷேகத்தை கமான் ஸ்பீக் it out, பேசுவோம். ரபல கரதூர வியாழர பல கரதூர வியா ஓ ரபல கரதூர வியாழ ரப ஷேகரபல கரதூர வியாழ ரபல கரதூரபா. ஓ ரப ஷேகரதூர வியாழர கரதூர வியாழ ரப ஷேகரபலபா. ஓ ரப பாபா. ஓ வாயை விரிவாய் திற, அப்பொழுது நான் உன்னை நன்மையினாலே நிரப்புவேன், அபிஷேகத்தை நிரப்புவேன், வல்லமையினாலே நிரப்புவேன், உன் பாத்திரம் நிரம்பி வழியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே ரகதரப ஷேகரபலபா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அநேகர் நல்லா துதிக்கிறீங்க, அநேகர் அந்நிய பாஷையில பேசுறீங்க. இந்த காலையில கர்த்தர் நம்முடைய ஊழியத்துல ஒரு பெரிய பிரேக் த்ரூவை கர்த்தர் தர விரும்புகிறார். ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் தர தர விரும்புகிறார். திறந்த வாசலை கர்த்தர் நமக்கு தர விரும்புகிறார். ஓ ரஷேகர கரதூரபியாலமா. ஓ ரபல கதர ஷேகர பல கரபா. ஓ ரபல கர ஷேகர பலபா. ஓ ரபல கர தூரபியா ஷேகர கர தூரபா. ஓ ரபா ஷேகரபா. நம்முடைய பாத்திரமெல்லாம் நன்மையும் கிருபையும், goodness and mercy shall follow me all the days of my life. நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நன்மையும் கிருபையும் தொடரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்மையும் கிருபையும் என் ஊழியத்தை தொடரும். நன்மையும் கிருபையும் என் பிள்ளைகளை தொடரும். நன்மையும் கிருபையும் என் விசுவாசிகளை தொடரும். ஓ ரபல கரதூரபியால ரபல கரதூரபியால ரப. ஹல்லேலூயா. நன்றி ராஜா.
Thank you, Pastor.
தொடர்ந்து நாம் ஒரு சில ஜெப குறிப்புகளுக்காக ஜெபிக்கலாம். விசேஷமாக வருகிற ஆகஸ்ட் இருபதாம் தேதி நடக்க இருக்கும் ஆயிரம் பேர் கூடும் போதகர் மாநாடு ஆசீர்வதிக்கப்படும்படி, வருகிற ஆகஸ்ட் இருபத்தேழாம் தேதி நடைபெற இருக்கும் பாஸ்டர் வினோ அவர்கள் மகள் திருமணம் ஆசீர்வதிக்கப்படும்படிக்காக இந்த இரண்டு காரியங்களுக்காக ஆண்டவர் கரங்களில் ஒப்பு கொடுத்து நாம் செபிக்க இருக்கிறோம். நம்ம மத்தியில் வந்திருக்கிறதான பாஸ்டர்மா பொன் ராமா அவர்கள் முன் வந்து இந்த இரண்டு காரியங்களுக்கும் செபிக்கும்படி உங்களை தயவாய் கேட்டுக்கொள்கிறோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம செய்ய ஊக்கமுள்ள ஜெபம் மிகவும் பலமுள்ளதாக இருக்கிறது. அதனால ஒருமனப்பட்டு நம்ம எல்லாரும் கூடி ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆமென், அல்லேலூயா. நம்ம எல்லாரும் அப்படியே கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவன், ஜெயத்தை தருகிற தேவனாக இருக்கிறார். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆண்டவர் தாமே சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில